ஜாபர்கான் பேட்டை பிள்ளையார் கோயில் தெருவில் இந்து மக்கள் கட்சி, சக்தி சேனா மற்றும் அனுமன் சேனா அமைப்புகளின் சார்பில் இருபத்தி எட்டாவது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி தொடக்க விழா நடைபெற்றது. சக்தி சேனா பொதுச் செயலாளர் சக்திவேல் மற்றும் விழாக்குழு நண்பர்கள் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் விநாயகர் திருவுருவச் சிலையின் கண்கள் திறக்கப்பட்டு யாக பூஜையுடன் தொடங்கப்பட்டது. பின்னர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட சமூக ஆர்வலர்கள் ஸ்ரீனிவாசன், விஜயகுமார், புஷ்பாகரன் ஆகியோருக்கு மாலை மரியாதை செய்யப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் அப்பகுதி மக்கள், பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சமூக ஆர்வலர் சீனிவாசன் இவ்விழாவினை பற்றி கூறியதாவது.
இந்து மக்கள் கட்சி சக்தி சேனா சார்பில் இருபத்தெட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா மிக சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஜாபர்கான்பேட்டை பகுதியில் பிள்ளையார் கோயில் தெருவில் இது வருடா வருடம் கணபதி ஹோமத்துடன் பூர்ணாகுதி செய்யப்பட்டு தொடங்கி வைக்கப்படுகிறது. மேலும் இந்த ஆண்டு உள்ள கிருஷ்ணர், அதாவது கிருஷ்ண ஜெயந்தி மாதிரி கீழே உள்ளவர் வந்து பெருமாளும் மேலே விநாயகர். இதனோட அர்த்தம் என்னன்னா, அரியும் சிவனும் ஒன்று, அறியாதவர் வாயில மண்ணுன்னு ஒரு பழமொழியே உண்டு. அது மாதிரி ஜாதி மத பேதமற்ற சிவ வழிபாடாக இருக்கட்டும், பெருமாள் வழிபாடாக இருக்கட்டும், எல்லாம் உலகத்துக்கு ஒன்று தான். மக்கள் கடவுளை வழிபடணும். அது எந்த மதத்தை பற்றியும் நம்ம குறை சொல்லாமல் இந்து மக்கள் கட்சி சார்பு இந்து மக்களுக்காக பாடுபட்டுக்கிட்டு வருது. அதை உணர்த்த வகையில் தான் இந்த மாதிரி உள்ள ஒரு விநாயகரை வந்து நாங்கள் வச்சுருக்கிறோம். இதை மக்கள் எல்லாரும் இங்கே வணங்கி நிறைய அருள் பெற்று அவர்கள் வாழ்வும் சிறக்கும் என்பதில் எங்களுக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை. அதே போன்று இது ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த நிகழ்ச்சி கிடையாது. இதை தொடர்ந்து ஒரு பத்து நாளுக்கு நடைபெற்று ஞாயிற்றுக்கிழமை பூர்த்தி அடைகிறது. இது கோதானம், கோபூஜை, அன்னதானம், இது ஒவ்வொரு நாள் ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று பதினஞ்சாம் தேதி இது பூர்த்தி அடையும். இந்த ஆண்டு இந்த விழாவுக்கு வந்திருந்து சிறப்பித்த அனைவருக்கும் இந்து மக்கள் கட்சி அனுமன் சேனா சார்பிலும் இதனை ஏற்பாடு செய்த ஜவஹர்லான்பேட்டையை சேர்ந்த திரு சக்திவேல் மற்றும் அவரது குழுவினர் அனைவருக்கும் நன்றி. அதனை
அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி எட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா நம் ஜாபர்கான்பேட்டை பகுதியில் இந்து மக்கள் கட்சி சார்பாக அனுமன் சேனா சார்பாகவும் இருபத்தி எட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா இங்கு பிரம்மாண்டமான வகையில் கொண்டாடியுள்ளோம். மேலும் விழா சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கு இன்று விநாயகர் சதுர்த்தி விழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இந்த விழா ஒன்பது நாட்கள் சீரும் சிறப்புமாக இங்கு பல விழாக்கள் கொண்டாடப்பட உள்ளோம். மேலும் பக்த கொடிகள் அனைவரும் விழாவில் கலந்து கொள்ளுமாறு விழாக்குழுவின் சார்பாக சக்தி சேனா சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்களை விழாக்குழுவின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். பாரத் மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.
சக்திவேல், அனுமன் சேனா, சக்தி சேனா மாநில பொதுச் செயலாளர்.
ஸ்ரீ சித்திவிநாயக சுவாமினே நமஹ. அன்பார்ந்த பக்த கோடிகளே, இந்து மக்கள் கட்சி சக்தி சேனா இணைந்து நடத்தும் இறை இருபத்தி எட்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி திருவிழா நமது பகுதியிலே சீரும் சிறப்புமாக இன்றிலிருந்து தொடங்கி நடைபெற உள்ளது. அதில் விநாயகர் பெருமானை ஆவாகனம் செய்து விநாயகர் பூஜை, புண்ணியாக வாஜனம், கணபதி ஹோமம் செய்து விநாயகர் சிறப்பான முறையில் விநாயகருக்கு பூஜைகள்லாம் செய்து அர்ச்சனைகள் செய்து ஆராதனைகள் செய்து மகா தீபாராதனை மற்றும் பிரசாத விநியோகம் நடைபெற உள்ளது. ஆங்காங்கே இருக்கின்ற பக்தர்கள் அனைவரும் திரளாக சன்னதியின் முன்பாக வந்திருந்து பூஜையை ஆரம்பிக்க உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சற்று நேரத்திலே திருவிளக்கு ஏற்றி விளக்கு பூஜை, விநாயகர் பூஜை, புண்ணியாக வாச்சனம், விநாயகர் ஆவாகனம், கணபதி ஹோமம், மகா பூர்ணாகுதி, மகா தீபாராதனை போன்றவைகள்லாம் நடைபெற உள்ளது. ஆங்காங்கே இருக்கிற பக்தர்கள் அனைவரும் சன்னதி முன்பாக வந்திருந்து பூஜையை கண்டுகளித்து விநாயகர் பெருமானுடைய பேரருளுக்கு பாத்திரராகுமாறு அன்போடு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ஹர ஹர நம பார்வதி பதையே, ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.